இந்த பூங்குயிலே பூங்குயிலே இவங்க பாடியிருக்க பாட்டுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது.
இன்றைக்கி இது வந்து இவ்வளோ ஒரு சர்ச்சைக்கு ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. இதை வந்து யாரோ அந்த கேரளாக்காரவங்க வந்து அதை போய் ஜீ தமிழில் போட்டு அதை போய் இது பண்ணி விட்டு.
இதை கொஞ்சம் பதிவை பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு முழுசாக வீடியோ பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு நாங்கள் என்ன பேசியிருக்கோம் புரியும். ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ண வேண்டாம். வணக்கம், புதுக்கோட்டை இளையராஜா, கிராமிய பாடகர்.
வணக்கம், ராதிகா இளையராஜா, கிராமிய பாடகி.
சமீபமாக ஒரு ரெண்டு மூணு நாட்களாக பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு நாள்னு நினைக்கிறேன், ரொம்ப ஒரு வைரலாக இந்த பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக நீ காத்திருந்த அப்படின்ற ஒரு பாடல் வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ளாக போயிட்டுருக்கு. அந்த பாடலுக்கு வந்து நாகப்பட்டினத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, முத்துலட்சுமி அவங்க பேர்.
இந்த பாட்டுக்கு நான் உரிமமும் வாங்கி வச்சிருக்கிறேன்.
என்னுடைய பாட்டு இது, என்னுடைய சொந்த பாட்டு, நான் எழுதி இசையமைத்து பாடிய பாட்டுன்னு அவங்க வந்து ரொம்ப அதிகாரப்பூர்வமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாங்கள் வந்து உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வராமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்களும் ரொம்ப காலம் தாழ்த்தக்கூடாது. கிட்டத்தட்ட அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இந்த பாடலை வந்து அவங்க வந்து ரெக்கார்டிங் தேட்டரில் போய் பாடி நான் வெளியிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த பாட்டு வந்து வந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளே பாடப்பட்ட பாட்டு. கிட்டத்தட்ட இது வந்து இவங்க ராதிகா தான், இவங்க தான் பாடின பாட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நீலக்கருங்குயிலே என்கின்ற ஒரு ஒளிநாடா, அப்போல்லாம் இந்த ரீல் கேசட்டு தான் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த நீலக்கருங்குயிலே என்ற ஒரு ஒளிநாடா மரியாதைக்குரிய வளப்பக்குடி வீரசங்கரப்பா அவருடைய ஒளிநாடா அவர் தயாரித்தார். இவங்க வந்து மேடைகளில் வந்து இந்த பாடலை வந்து இவங்களுடைய வழிகாட்டி ராஜப்பான்னு ஒருத்தர், ஒரு ஒரு இசையமைப்பாளர் ஐயா வந்து அவங்கள்ட்ட போயிட்டு இவங்க வந்து நிகழ்ச்சிக்கு போகிறாங்க வராங்க, பாடல் பாடுறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள், சின்ன பொண்ணக்கா பாட்டு, மாரியம்மா பாட்டு, இவங்கெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள் பாடும்பொழுது நீனு ஒரு பாடல் ஏதாவது ஒன்று புதுசாக கொண்டு வாமா அப்படின்னு கேட்கும் பொழுது இவங்க வந்து இவங்க அத்தைக்கிட்ட, லோகநாயகி அப்படின்றவங்க இவங்க இவங்க அப்பாவுடைய சொந்த தங்கச்சி, அவங்களும் ஒரு நல்ல பாடகி, அவங்க தான் முத முதன்னு அந்த பாடலை இவங்களுக்கு தந்தது, எழுதி தொகுத்து கொடுத்தது. அந்த பாடலை இவங்க வந்து மேடைகளில் பாடுறாங்க, ஒழுங்குபடுத்தி அழகுபடுத்தி பாடும் பொழுது அந்த பாட்டு வந்து பிடிச்சி போயிடுச்சு அவருக்கு. அவருடைய ஆல்பத்தில் நம்ம வைப்போம், நம்மளுடைய நீலக்கருங்குயில் என்ற கேசட்டில் வைப்போம் அப்படின்னு கேட்குறாரு இவங்கள்ட்ட, நல்லா இருக்குமான்ட்டு. அதுக்கப்புறமா மதுரையில் அது என்ன ஸ்டுடியோ, டெரிக்கா, ராம்ஜி, ஆ ராம்ஜி ஆடியோவில் இவங்க பதிவு பண்ணி அதை வெளியிட்டாங்க.
ராம் ம் ராம்ஜி. நான் வந்து ஒரு பத்து வயசுலேருந்து பாடிக்கிட்டு இருக்கேன். பத்து வயசுலேருந்து ஃபஸ்ட்டு மேடை ஏறி ஏறி பா பாட ஆரம்பித்தாச்சு. அப்போ ராஜப்பான்னு ஒரு சார் இருக்காங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூரில் தான், தஞ்சாவூர் மானஞ்சிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் தான். அங்கே வந்து எங்கள் தாத்தா வந்து ராஜபாரங்க ராஜப்பா சார் அவங்கள்ட்ட அழைச்சிட்டு போயிட்டு இது மாதிரி பாடுவாங்க, என் பேத்தி தான் நல்லா பாடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட அழைச்சி கொண்டு போய் கச்சேரிக்கு நிகழ்ச்சிங்களுக்கு கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சி அவங்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுலேருந்து ராஜப்பா சார் தான் என்னை வந்து வழிகாட்டியாக ஒரு வழிகாட்டியாக இருந்து நிகழ்ச்சிங்களுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அவங்க கேட்டாங்க, இது மாதிரி கிராமிய பாடல்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, அந்த மாதிரி கிராமிய பாடல் ஏதாவது இருந்தால் பாடுங்கம்மா நிகழ்ச்சிங்களில் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அத்தைகிட்ட வந்து கேட்டேன். அவங்க வந்து எப்படின்னா இந்த கிராமத்தில் வந்து வயல் வ வயல்வெளிக்கு அந்த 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 வேலைங்களுக்கெல்லாம் போவாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது கிராமிய பாட்டு தெரிஞ்சால் சொல்லுங்க அத்தை அப்படிங்கும்போது, அப்போ அவங்க ஒரு நிறையா பாடல்கள் இந்த இட்டு கட்டி பாடுற பாடல்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பாடல்கள்லாம் நிறையா சொன்னாங்க. அப்போ அதில் இந்த பாட்டை சொல்லும்போது, சரி இந்த பாடல் நல்லா இருக்குது, இதை நான் மேடையில் பாடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வரிகள் வேணும், எல்லாருமே ஆளாளுக்கு ஒன்று ஒன்று அதை பாடு சொல்லி பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது தான் அப்போ அத்தை சொன்னாங்க, இந்த பாட்டை நான் உனக்கு எழுதி தரேன் நீ பாடு அப்படின்னு சொல்லி அவங்க முறையாக அழகாக அதை எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்த பிறகு இந்த பாடலை வந்து தொண்ணூறுலேருந்து நான் மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்கேன். தொண்ணூறுலேருந்து நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தொண்ணூற்றி நாலில் வந்து இதை அப்போ எல்லா நிகழ்ச்சிக்கும் போவேன். நிறையா அதிக நிகழ்ச்சிக்கு போனதில்லை. ராஜப்ப சாரு, மாயா அக்கா, மாரியம்மா அக்கா, இங்கிட்டு வீரசங்கர் சாரு, சின்ன பொண்ணாக்கா, கருங்குயில் கணேசன், இவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பாடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் இந்த பாடலை வந்து வீரசங்கர் சார் வந்து ஆல்பம் ப ஒரு கேசட் போடுவோம். அவங்க வந்து நிறையா பாடல்கள் போட்டாங்க. அதில் வந்து இந்த பாடலை நீ பாடுறியாம்மா அப்படிங்கும்போது, சரிங்க சார் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த பாடலை வந்து தொண்ணூற்றி நாலில் ராம்ஜி ஆடியோவில் சாரி
மதுரை ராம்ஜி ஆடியோ தான்.
ராம்ஜி ஆடியோவில் வந்து நாங்கள் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணோம். இந்த பாடலை அப்போயே வெளி வந்துருச்சு. தொண்ணூற்றி நாலுலேயே வந்து நீலக்கருங்குயிலே அப்படிங்கிற கேசட்டில் இந்த பாடல் வந்து நான் தொண்ணூற்றி நாலில் பாடியிருக்கேன்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு.
இப்போ இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள் வந்து அப்போ கிடையாது.
ஆ ஆமாம்
ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ அப்போ கிடையாது. இன்றைக்கி தான் எல்லாருக்குமே தெரியுது. இந்த பாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த முத்துலட்சுமின்றவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பாட்டு பதிவு பண்ணி ஒரு மேடையில் வந்து அவங்க பாட வரும் பொழுது மரியாதைக்குரிய சின்ன பொண்ணக்கா, பாடகி, திரைப்பட பாடகி சின்ன பொண்ணக்கா, இந்த பாட்டு இந்த பொண்ணு ஒரு ஆல்பம் தனியாக போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு நேராகவே கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க.
ஆமாம்
அந்த அம்மானால ஒன்றுமே சொல்ல முடியலை. இதையுமே சின்ன பொண்ணாக்கா எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் சொன்னாங்க, சரி விடுங்க தெரியாமல் போட்டுட்டா கஷ்டப்படுற பொண்ணு அப்படின்னு சொன்னால் நாங்களும் அதை பற்றி பெருசாக பேசலை. அதுக்கப்புறம் அது ஒன்றும் தெரியலை. அப்புறம் நிறைய அந்த டிவி சேனலில் ஜீ தமிழ், விஜய் டிவின்னு நிறைய சேனல், கேரளா பாடகி நிறைய பேர் பாடுறாங்க.
ஆமாம், அந்த கேரளா பாடகி
பாட்டு போய்கிட்டு இருக்கு, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னுடைய பாட்டுன்னு சொந்தம் கொண்டாடுறதுக்கு சத்தியமாக உரிமை கிடையாதுங்க.
அவங்க இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் வந்து ஒரு சேனலுக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த பாடலுக்கு சொந்தக்காரி நான் தான், இதுக்கு வந்து நான் காப்பிரைட் வாங்கி வச்சுருக்கேன், இதுக்கு இதுக்கு வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது, இது வந்து என்னுடைய சொந்த பாடல் அப்படிங்கிற மாதிரி, இந்த பாட்டுக்கு சொந்தக்காரியாக நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேட்டியில் இப்போ தான் நான் பார்த்தேன். அதை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். அதனால தான் இப்போ இந்த பதிவை நான் வந்து போடலாம், இவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக இருந்தோம். சரி ரைட்டு, எல்லாருமே வந்து அப்போ வந்து நான் இதை கேசட்டில் பாடின பிறகு நிறையா மேடைகளில் நிறையா பாடகிங்கெல்லாம் பாட ஆரம்பித்தாங்க. சரி நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு இருக்கும்போது இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இவங்க போயிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து என்கிட்டையும் கேட்க கிடையாது, வீரசங்கர் சார்ட்டையும் கேட்கல, இதை யார்கிட்டையுமே அவங்க கேட்காம இவங்களா போட்டிருக்காங்க. அப்போ இதை பற்றி இவங்க சொன்ன மாதிரி இப்போ சின்ன பொண்ணாக்கெல்லாம் கேட்டிருக்காங்க, மூத்த கலைஞர்கள் ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவங்கள்ட்ட எந்த பதிலும் இல்லை. இந்த பாடலை வந்து அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இதுக்கு பிறகும் சரி கஷ்டப்படுறவங்களாச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. சரி அதை என்னத்தம்மா கேட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால இன்றைக்கி இது வந்து இவ்வளோ ஒரு சர்ச்சைக்கு ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி வந்து அவங்க போட்டிருக்க பதிவில் வந்து நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, அடுத்தவங்களோட உழைப்பை திருடுறவங்க யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த பாட்டு உங்களை பாட்டாச்சே, எப்படி இந்த அளவுக்கு விட்டுறீங்க அப்படின்னு. இப்போ கேட்ட பிறகு தான் சரி ரைட்டு நம்மளும் இதை பற்றி ஒரு பதிவு போட்டுறணும் அப்படின்னு தான் இப்போ நான் போடுறேன். இவ்வளோ நாள் ஏன் நீங்கள் இதை பற்றி பேசலை அப்படின்னலாம் நீங்கள் நினைக்கலாம். மூத்த கலைஞர்கள் அவ்வளோ பேருக்கும் இது தெரியும். அதாவது மாரியம்மா அக்காவிலேருந்து, சின்ன பொண்ணு அக்காவிலேருந்து, வீரசங்கர் சார்லேருந்து, அண்ணா ஆக்காட்டிலேருந்து எல்லா இவ தலைமை கோட்டச்சாமி ஐயா அவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து தெரியும். அந்தோணி அண்ணா எல்லாருக்கும் இதை பற்றி எல்லாருமே இப்போ கணேசன்லேருந்து எல்லாருமே வந்து கே இதை பற்றி பேசுனாங்க. ஏம்மா நீ இப்படி விட்டுருக்க, இதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இப்போ இந்த பதிவை நான் போடுறேன்.
இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவங்க வெளியிட்ட அந்த நீல கருங்குயிலே அப்படின்ற ஆல்பமுடைய லேபிள், அதாவது அட்டை படம். இதுதான் அவங்களுடைய கேசட்டுடைய அட்டை படம். நாங்கள் ஏன் இதை வந்து பெருசாக அப்போல்லாம் பேசலைன்னா, எல்லா கலைஞர்களும் பாடுறாங்க. பாடல் வந்து எல்லாரும் பாடுறதுக்கு தான் பாட்டு.
நம்ம பாடிட்டோம், மேடைங்கெல்லாம் நம்ம பாடின பாட்டை எல்லா பாடகிங்களும் பாடுறாங்க. சரி அவங்களும் ரெ இது ரெக்கார்ட் பண்ணி விட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுடைய சொந்த பாடல், என்னுடைய சொந்த, நான் வந்து இந்த பாட்டுக்கு நான் தான் சொந்தக்காரிங்கும் போது காப்பிரைட் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு ரொம்ப அதிக இது மாதிரி ப சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பாட்டு நான் பாடினதுங்கிறதே இல்லாமல் போச்சு.
ஆசலத வாசலடி யானை போகும் வீதியடி, ஆசலத வாசலடி யானை போகும் வீதியடி, அந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த, அந்த பட்டத்து யானையோட நீயும் பந்தயமா போட வந்த.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பதிவு செய்யப்பட்ட பாட்டு. அப்போ இருந்த இவங்களுடைய கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவங்க பாடின பாட்டு.
ஆமாம்,
இப்போ ஒரு வெரிஷன் விட்டுருக்கோம். அதே பாட்டை, பூங்குயிலே பாட்டை மரியாதைக்குரிய அப்பா வளப்பக்குடியார் வீரசங்கர அவர்களுடைய வைர வரிகளில் அதை வந்து வேறு ஒரு ரீக்ரியேட் மாதிரி வேறு இன்னொரு வெரிஷனாக விடுவோம். பழமார்நேரி பஞ்சாயத்து யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் கலையரசன் வந்து கேட்டார், உங்கள் பாட்டு தானாக்கா நீங்கள் பாடுங்க, அப்பாவை இதுக்கு வேறு வரிகளை தொகுத்து அதே மெட்டில் நீங்கள் பாடணும், இந்த பாட்டு நீங்கள் பாடணும்னு தெரியாமல் போகுது அப்படின்னு.
அதிலே
இப்போ ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், அது அதிகபட்சம் மூணு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், அது நாங்கள் வெளியிட்டோம். அதுவும் நல்ல நல்ல ஒரு வரவேற்பை தந்தது.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன், நான் எத்தனை நாளாக காத்திருக்கேன். நாளான கன்னி பொண்ணு நானும் பாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் பாடாத ரோசா கண்ணு.
ஆனால் அதுலேயுமே வந்து என்ன சொல்லியிருக்கிறீங்க, இவங்களுடைய பாட்டு இல்லை. ஆமாம், பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்னென்னா,
இதுதான் அதில் ஒரு பெரிய இதுவே. அவங்கள்ட்ட நான் பர்மிஷன் கேட்டு பாடணும்.
அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அந்த முத்துலட்சுமின்றவங்கள்ட்ட நீங்கள் ஏன் பர்மிஷன் வாங்காமல் பாடுனீங்க அப்படின்னு. உண்மையை சொல்கிறேன், அது ஆண்டவனுக்கும் தெரியும், எங்களுடைய மூத்த கலைஞர்கள் அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இந்த பாடல் சம்பந்தமாக எல்லாருமே இப்போ கொந்தளிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த பாடல் முழுக்க சொந்தக்காரி ராதிகா தான்.
அதை சொல்லி அத்தாரிட்டியான ஒரு உரிமையை வெளியில் கொண்டாங்க நான் பார்க்குறேன். ஏன்னா இது ராதிகா பண்ண பாட்டு.
இந்த பாட்டுக்கு சொந்தக்கார பிள்ளை ராதிகா.
நீ உன் பாட்டு அப்படின்னு முத்துலட்சுமி பாடல்னு நீ விளையாட்டு கூட சொல்லக்கூடாதுங்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
தயவு செய்து இதை நீங்கள் முழுமையாக ஆராய்ஞ்சு இந்த பாட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, இல்லைன்னு நான் அறவே சொல்லலை.
மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நம்ம கலை இப்போ வந்த கலைஞர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இது வந்து அவங்களுடைய பாடல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் பேசி நான் கேள்விப்பட்டேன்.
வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாங்கள் அப்போ வந்து முற்பட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பத்து ஆண்டுகளில் இந்த வலைதளங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை என்ன பண்ணலைன்னா, நாங்கள் இவங்களை நடிக்க வச்சு நாங்கள் அந்த பாட்டை எடுத்து போடாமல் விட்டுட்டோம். கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் பாடுறாங்களே அப்படின்னு நாங்கள் அதை கேர்லெஸ்ஸாக அவங்க விட்டதுனால இன்றைக்கி கண்டவர்கள்லாம் வந்து என்னுடைய சொந்த பாடல் அப்படின்னு அவங்க வந்து உரிமை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அந்த படம் பேர் என்ன,
ஆமாம், அந்த முத்துலட்சுமிங்கிறவங்க பேசின பிறகு இது வந்து சின்ன சின்ன வீடு கட்டிங்கிற படத்தில் வந்து இந்த பாடல் வந்திருக்கு, இது எ எண் எண்பது எண்பத்தெட்டுலேயே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் பேச சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து திரை இசை பாடல், அது வந்து சினிமாவில் போட்டிருக்காங்க. இது நாட்டுப்புற பாடல். இது வந்து இப்போ நான் பாடியிருக்கிறது என்னென்னா, இது வந்து நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து சும்மா அந்த கலைப்பாடல்னு சொல்லுவாங்கல்ல, நடகு நடுகையில் ஒரு கும்மி கும்மி அடிக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் உருவானது. அவங்க அவங்களும் இட்டு கட்டி அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுகளை பாடி ஒவ்வொரு விதமாக பண்ணாங்க. அதில் வந்த மாதிரி இது வந்து இந்த பூங்குயிலே பாடலை வந்து அதை ஒழுங்குபடுத்தி வரிசைப்படுத்தி அழகாக அதை வந்து நான் பாடி அத்தை எழுதி கொடுத்து அதை வந்து என் மூலமாக நான் மேடைகளில் பாடி அதை நீலக்கருங்குயிலே அப்படிங்கிற கேசட்டில் வெளியிட்டிருக்கேன். ஆனால் இந்த சினிமா பாடலுக்கும் இதுக்கும் எந்த அது சம்மந்தம் இருக்க மாதிரி எனக்கு தோணலை. அந்த நாலு வரிகள் மட்டும்தான் வச்சுருக்காங்க. நீங்கள் நல்லா கேட்டு பாருங்கள். அது அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் அடுத்த இது லைன்லலாம் வந்து வரிகள் மாற்றப்பட்டு தான் எழுதியிருக்கு. அது டியூன் அந்த அதோட மெட்டு வேறு, இதோட மெட்டு வேறு. இதனால் வந்து இது நாட்டுப்புற பாடலுங்க. இது வந்து நம்ம நம்ம மக்களை அப்போ முன்னோர்கள்லாம் பாடிட்டு இருந்தது. இதில் வந்து நிறையா வரிகளை வந்து எங்கள் அத்தை மூலமாக எழுதி அதை ஒழுங்குபடுத்தி நான் பாடினேன். வெளி உலகத்துக்கு இந்த பாடலை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது நான். அதை எங்கேனாலும் நான் சொல்லுவேன். அதிகாரப்பூர்வமாக சொல்கிறதுக்கு எனக்கு எல்லாமே இருக்குது.
இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் இவங்க பாடியிருக்க அந்த வரிகளை ஒரு வரியை கூட மாற்றலை, அப்படியே தூக்கி பாடி வச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க பதிவு பண்ணதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவங்க பதிவு பண்ண பாட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு வரிகளை கூட மாற்றாமல் அப்படியே அவங்க பாடி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் பாடிவிட்டு அவங்க வந்து எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் உரிமைன்னு சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. உண்மையிலே ஒரு பாடலை உருவாக்குவதற்கும் அதை படைப்பதற்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க முன்னோர்கள். அதை முன்னால் வந்து தாலாட்டு பாட்டு, நடவு பாட்டு, குலவை பாட்டு அந்த மாதிரி வந்ததுகளை அப்படியே திரைத்துறை வளர வளர இங்கே இருந்தது திரைத்துறைக்கு போய்கிட்டு இருக்கு நிறைய பாட்டுகள். அப்புறம் பாடலாசிரியர் நிறையா உருவாகி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் திரை திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வீடு கட்டி அங்கே அந்த படத்தில் இருக்க அந்த பூங்குயில பாட்டுக்கும் இவங்க பாடியிருக்க பாட்டுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது. அது வேறு, இது வேறு. அது திரை இசை, இது நாட்டுப்புற கிராமிய பாட்டு, அவ்வளோதான். அதனால
இதே இல்லை இதையுமே கூட எங்கள் அத்தைகிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, இந்த பாட்டெல்லாம் அப்போலேருந்து அம்மா என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் பாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அத்தையும் கூட சொன்னாங்க. ஆனால் அதை வந்து அது அவங்கவுங்களுக்கு தகு தகுந்தபடி தானானே தன்னை நானா இப்படி போட்டு பாடின பாட்டு. ஆனால் இதை வந்து வரிசைப்படுத்தி அழகாக எழுதி கொடுத்து இதை பாடியிருக்கிறது நான். சரிங்களா? அதனால் வந்து என்ன என்ன ஏதுன்னே தெரியாமல் ஒரு பாட்டு எப்படி உருவாகுது அப்படிங்கிறது தெரியாமல் நிறையா பேர் நிறையா அது உங்களோட நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு. ஆனால் மற்றபடி இந்த இப்போ உள்ள இவங்கெல்லாம் பேசுகிறது அது எனக்கு தாங்கலை. ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வெக்கங்கெட்ட நாய்ங்க அடுத்தவங்க உழைப்பை திருடி தான் பாடல் அப்படின்னு சொல்லுது சொல்லிக்கிறாங்க அப்படின்னெல்லாம் பேசியிருக்கீங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ஒருத்தர் என்ன சொன்னார், புதுக்கோட்டை ராதிகா வந்தால் அதோட பாட்டுன்னு சொல்லிக்கிட்டு வருது. ஏங்க என்ன இப்படிலாம் இதெல்லாம் ரொம்ப க மனசை வேதனைப்படுத்துது. பாட்டுக்கு உரிமையானவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட வலி வேதனை என்னங்கிறது. யா ஆமாம்.
இன்னொரு செய்தியை சொல்கிறேன். அந்த பாடகி அந்த பொண்ணுக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது கூட ஒன்றுமே சொல்ல முடியல அந்த பொண்ணுனால.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தில் பாடணுங்கிறீங்களேம்மா, உங்களுக்கு யார் கொடுத்தா எப்படி வந்துச்சு உங்கள் பாட்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயே இந்த பாடல் பதிவு செஞ்சு இருக்குது. அந்த பாட்டும் எங்கள்கிட்ட இருக்குது. அதில் வாசித்த கலைஞர்களும் இருக்கிறாங்க. நாதஸ்வரம் வாசித்த கலைஞர்லாம் இன்னும் இருக்கிறாரு.
தமிழ் வாசித்த கலைஞர் இப்போ இறந்து போயிட்டார் சமீபத்தில்.
ஆ அண்ணாவி நாக அண்ணாவி கூட அவங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
அந்த ப
இதை யார்கிட்டனாலும்
கலைமாமணி விருது பெற்ற சிவகங்கையை சேர்ந்த நாகு நாகு அண்ணாவி தான் அந்த பாட்டுக்கு நாதஸ்வரம் வச்சிருக்காரு. அவர் கூட இருக்கிறாரு. அவரையும் கண்டிப்பாக பேச சொல்லுவோம் நாங்கள். சின்ன பொண்ணக்காவிலேருந்து திரைப்பட பாடகி சின்ன பொண்ணக்காவிலேருந்து நாட்டுப்புற பாடகர், அதாவது கிராமிய பாடகர் அனைவருக்கும், மூத்த கலைஞர்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த பாடல் ராதிகா இவர்களுடைய பாடல். இவங்க குரலில் தான் முத முதல்ல வெளி உலகத்துக்கே வந்தது. மேடைகள் மூலியமாக வந்து அதுக்கப்புறம் அது ஒளிநாடாவில் வந்துச்சு. அதை நாங்கள் கண்டுக்காமல் விட்டதுனால தெரியாதவங்கெல்லாம் இன்றைக்கி பாட்டை எடுத்து போட்டு கேர்லெஸ்ஸாக விட்டாச்சு.
கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டாச்சு.
அவங்க எடுத்து போட்டுட்டு இன்றைக்கி சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதற்குண்டான ஆவணங்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
பழமநெறி பஞ்சாயத்து யூடியூப் சேனலில் வந்து அவங்களே அந்த பாடலை வந்து ஓப்பனிங்கே அவங்க போட்டிருக்காங்க. பா அதையும் கூட பா பாருங்கள். அந்த சாங் ஓப்பனிங்லேயே வரும், அன்றும் இன்றும் ராதிகாவின் குரலில், இப்படி தான் அவங்களுமே போட்டிருக்காங்க. தயவுசெய்து உங்கள்கிட்ட மக்களாகிய உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னென்னா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சு தயவுசெய்து பேசுங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு சொந்த, நான் தான் அந்த பாடலுக்கு சொந்தக்காரின்னு சொல்லுது. இதை வந்து சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாருக்குமே எந்த உரிமையுமே கிடையாது.
இதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு நீங்கள் த தயவு செய்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். பாடல் யாருடையதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
இது மட்டும் இல்லை, இன்னும் இப்போ ரீசெண்டாக நாங்கள் நாங்கள் ஒரு பத்து பாடல் வந்து ஆல்பம் பண்ணோம். அதில் வந்து கருவா பயமுங்கிற முகம் அப்படிங்கிற பாடல் வந்து அதை பாடினதே நான் தான்.
கருவா பைய முகத்தை காணாம தவிச்சிருக்கேன், ஒரு நாள் நீ வருவ உசுர வச்சு காத்திருக்கேன்.
அதில் வந்து ஒத்த நிலவாக தான் அதோட மு ஃபஸ்ட் லைன் வந்து அது ஒத்த நிலவா அத்தை மகனாக உன் உசுரில் காஞ்சேன் அப்படி தான் அது வரும்.
நிலவாத்தமவனா உன் உசுருல காஞ்சேன், உன் உசுருல காஞ்சேன்.
ஆனால் அந்த பல்லவியை எடுத்துகிட்டு ஒரு சில யூடியூபர்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கருவா பயமுகம் அப்படிங்கிறத அந்த சரணத்தை மட்டும் வச்சு நிறையா பேர் இதை போட்டிருக்காங்க. அது மில்லியன் கணக்கில் போயிருக்குது. அது எனக்கே தெரியல. நிறையா ப பேர் வந்து எனக்கு வந்து கலை உலகத்தில் இருக்கவங்களாம் நிறையா லிங்க் அனுப்பி விட்டாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அது யாருடைய பாடல் என்னன்னே தெரியாமல் நிறையா பேர் இதை பண்ணியிருக்காங்க. பாடுற பா அதாவது பாட்டை வந்து பாடுறது தவறு கிடையாது. அதை வந்து வெளியில் இருக்கவங்க பாடணுன்னு தான் அவங்கவுங்களும். இப்போ நானுமே வந்து நிறையா பேரோட பாடல்களை பாடுவேன். இது வந்து பா மேடைகளில் பாடு பாடுறதுங்கிறது அது வேறு. இதை வந்து நான் என்னுடைய பாடல் தான் அப்படின்னா அவங்க ஆணித்தரமாக சொல்லும் போது தான் எனக்கு அது தாங்க முடியாமல் தான் இன்றைக்கி இந்த பதிவை வந்து நான் போடுறேன்.
நாங்கள் வந்து ஆயிரம் பாட்டு பதிவு பண்ணியிருக்கோம், ஐநூறு பாட்டு பதிவு பண்ணியிருக்கோம், இரநூறு பாட்டு பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆ
பொய்யெல்லாம் சொல்ல வரல.
ஆமாம்.
எங்கள்கிட்ட எத்தனை பாட்டு இருக்கோ. சமீபத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு ப பதினாறுகளில் ஒரு ஆல்பம் ரெடி பண்ணோம் நாங்கள். இப்போ வந்து புத்தம்புது ரோசா நான் ரெடி பண்ணி அதில் ஒரு மாப மாபெரும் ஒரு ஹிட்டு பாட்டு நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீங்க. கண்மணிய காதலியே பொன்மணிய பூங்குயிலே, இத்தனை நாள் இங்கிருந்து ஆரம்பிக்கும். இத்தனை நாள் இங்கிருந்த எங்கள் நிலைய விழுந்த அது எங்கள் பாட்டு.
தனானால் எங்கிருந்த எங்க நிலையே விழுந்த, தனானால் எங்கிருந்த எங்க நிலையே விழுந்த.
இவங்க பாடின பாட்டு
அதே போல் மல்லிகை மாதுளையே, மச்சினி நம்மரி கொழுந்து, இந்த பாடல்களுக்கெல்லாம் சொந்தக்காரவங்க நாங்கள் தான்.
மச்சினினா.
அதை வந்து நிறைய பேர் தெரியாமல் இன்றைக்கி யாரோட பாடலோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் டி இமான் சார் கூட
ஆமாம், சார் வந்து அவங்க என்கிட்ட அக்கா சின்ன பொண்ணு வந்து சொல்லி தான் அப்புறம் இமான் சார் வந்து அறிவுமதி சார் வந்து சின்ன பொண்ணாக்கிட்ட கேட்டு சின்ன பொண்ணாக்கா தான் வந்து அப்புறம் இதை வந்து இமான் சார் கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லும்போது அவங்க சார் வந்து அடித்து ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய ஓன் சாங்கு, உங்களுடைய படைப்பு இருந்தால் பாடி காமிங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது இவங்க இந்த பாட்டை பாடுறாங்க.
ம்
பூங்குயிலே பூங்குயிலே பாட்டை பாடி இவங்க பாடி காமிச்சவொடனே சாருக்கு பிடிச்சி போய் நீங்கள் வாங்கம்மா, கிளம்பி உடனே வாங்க அப்படின்னு.
ம்
சாட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து அந்தூருண்ட கண்ணழகி
நான் ஐயாரட்டு நெல்லழகி.
அப்படின்ற பாட்டை இவங்க தான் பாடினது. அதுபோல் ஒரு சில படைப்புகள் தான் நாங்கள் தந்திருக்கோம். ரொம்பலாம் தரல, ஐநூறு ஆயிரம் பாட்டு தந்திருக்கோம்லாம் சொல்ல வரல. சினி இது பக்தி பாடல்கள் ஒரு பத்து பாஞ்சு பாடியிருக்கிறோம். இது போல் சொல்ல போனால் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பாட்டு தான் பாடியிருக்கிறோம். நாங்கள் வந்து பெருமையாவோ எங்களை உயர்த்தியெல்லாம் சொல்ல வரல. எங்கள்கிட்ட நாங்கள் என்ன செஞ்சுருக்கோமோ அதை தான் சொல்கிறோம். ஐநூறு பாட்டு பாடினேன், ஆயிரம் பாட்டு பாடினேன்னு தற்பெருமையாக நாங்கள் எங்களை சொல்ல வரல. எங்களுடைய படைப்புக்கு நாங்கள் உரிமை கோர்றோம், அவ்வளோதான். இதை வந்து தயவு செய்து அவங்க அவங்க கேட்குறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் என்னுடைய இது உரிமைன்னு சொல்கிறாங்கன்னு யாரும் நம்ப வேண்டாம்.
ஆமாம், அதில் அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு புத்தியோ ஒரு மற்றபடி எந்த ஒரு எண்ணங்களோ எங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அடுத்தவங்களோட உழைப்பை திருடி பாடுற அளவுக்கு இன்னும் நிறையா பாடல்கள் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில இது யாரோட பாடு, இது யாரோட பாட்டுன்னு தெரியாமல் நிறையா பேர் பாடிட்டு இதை இந்த மாதிரியே நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு மூத்த கலைஞர்களான எல்லாருக்குமே இது யாரோட பாடு, இது இந்த இது யார் பாடினாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு இதுக்காக நிறையா பேரும் நிறையா பேசிட்டாங்க. என் அக்கா மாரியம்மாக்காக நிறையா மேடைகள்லையும் சொல்லியிருக்காங்க, நிறையா பேட்டிலையும் சொல்லிட்டாங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா,
நம்மக்கிட்ட சொந்தமான நம்ம நம்மளுடைய உழைப்பு அப்போவே கொடுத்துருக்காங்க அவங்க. அந்த உழைப்பை நம்ம வெளிக்கொண்டு வர்றோம், வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் பாடலாம் பாட்டு, எல்லாரும் பாடுறதுக்கு தான் பாட்டு. என்னூட்டு பாட்டு தானே சொல்லக்கூடாது, அதுதான் தவறு. தவிர நாங்கள் வேற ஒன்றும் சொல்ல வரல. இப்போ நான் உருவாக்கியிருக்கேன் கண்மணிய காதலியே எங்களுடைய பாட்டு, எங்கள் பாட்டுன்னு சொல்கிறோம். அடுத்தவங்க பாடுறாங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
இதில் இல்லை இதில் இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, பாடினா நான் அமைதியாக இருக்கேன். இதை வந்து யாரோ அந்த கேரளாக்காரவங்க வந்து அதை போய் ஜீ தமிழில் போட்டு அதை போய் இது பண்ணி விட்டு
வாசரதோ வாசலடி வான போகும் வீதி அடி.
இவங்க ஏன் பாட்டுங்கிறாங்க. இன்னொரு பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு அது என்னோடய பாடல்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த பாடலுக்கு உண்டான அனைத்து அந்த ப பாடல் ஒளிப்பதிவையும் நான் கண்டிப்பாக பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.